நம்மகிட்ட பேசக்கூட ஆள் இல்லையேன்னு உங்க மனசு என்னைக்காவது தவிச்சிருக்கா? சுத்தி 100 பேர் இருந்தாலும் என்னமோ தனியா நிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். சத்தம் போட்டு அழுக கூட முடியாம அமைதியா உங்களுக்குள்ளேயே கண்ணீர் விட்டுருக்கீங்களா? அந்த வலி, அந்த தனிமை, அதை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் அது புரியும். ஆனா ஒரு விஷயம் சொல்லவா? நீங்க அந்த தனிமையில தவிக்கும் போதுதான் ஒரு மிகப்பெரிய சக்திக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கீங்க. ஆமா, கூச்சலுக்கு நடுவுல இருக்கிற அமைதி, அழிவுக்குள்ள இருக்கிற ஆரம்பம், அந்த சக்தியோட உண்மையான ரூபம். வாங்க, அந்த கடவுளோட கதைய இல்ல நம்மளோட கதைய இப்ப பாப்போம். சிவன்னு சொன்ன உடனே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? நெத்தியில மூணாவது கண்ணு, கழுத்துல பாம்பு, கையில சூலம். அவர் ஒரு அழிக்கிற கடவுள், கரெக்டா? ஆனா என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, அழிக்கிற சக்தி இருக்கிற அவரை ஏன் போலேநாத்னு, அதாவது பேதையே இல்ல அப்பாவின்னு சொல்றாங்க? இந்த உலகத்தையே பஸ்பம் பண்ணக்கூடியவரு ஏன் கைலாயம் மலையில கண்ணை மூடி ஆழமா தியானம் பண்றாரு? இதுல ஒரு பெரிய ரகசியம் இருக்குங்க. நம்ம மனசு வலிக்கும் போது, யாராவது நம்மள காயப்படுத்தும் போது நாம முதல்ல என்ன பண்ணுவோம்? அந்த வலிய மறக்கிறதுக்கு ஓடி ஒழிவோம், டிவி பார்ப்போம், ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போவோம், போனை நோண்டுவோம். அந்த வலிய மறைக்க ஏதாவது ஒரு வழியை தேடிக்கிட்டே இருப்போம். ஆனா சிவன் என்ன பண்றாரு தெரியுமா? அவர் ஏத்துக்கிறாரு. ஆமா, அந்த வலிய, அந்த விஷத்தை அவர் ஏத்துக்கிறாரு. பாற்கடலை கடைஞ்ச கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்துக்காக கடையும் போது முதல்ல என்ன வெளியே வந்துச்சு? ஆலகால விஷம். அந்த விஷத்தோட உஷ்ணம் தாங்க முடியாம பிரம்மா, விஷ்ணுன்னு எல்லாருமே பயந்து ஓடுறாங்க. அப்போ யார் முன்னால வந்தா? நம்ம சிவன். ஒரு சொட்டு விஷம் கீழே சிந்தனா கூட இந்த உலகமே அழிஞ்சிடும்னு தெரிஞ்சு அவர் அந்த விஷத்தை எடுத்து குடிச்சிட்டாரு. ஆனா அதை முழுங்கவும் இல்ல, வெளிய துப்பவும் இல்ல. தன்னோட தொண்டைக்குள்ளேயே அந்த விஷத்தை நிறுத்தி வச்சிட்டாரு. அதனாலதான் அவருக்கு நீலகண்டன்னு பேரு. இந்த கதை நமக்கு என்ன சொல்லுது? உங்களோட சோகம், உங்களோட வலி, அதுதான் உங்க வாழ்க்கையோட ஆலகால விஷம். அதை முழுங்கிடாதீங்க, அதுக்குள்ள நீங்க அழிஞ்சிருவீங்க. அதை வெளியே துப்பிடாதீங்க, அது மத்தவங்களை காயப்படுத்தும். சிவன் மாதிரி அதை ஏத்துக்கிட்டு உங்களுக்குள்ள அதை நிறுத்தி வைங்க. அது உங்க தொண்டைய நீளமா மாத்தலாம், ஒரு தழும்பு கூட கொடுக்கலாம். ஆனா உங்க மனசு அழியறதுல இருந்து காப்பாத்திடும். நீங்க தனியா உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கீங்களா? நீங்களும் பாற்கடலை கடையிற மாதிரிதான். உங்க நினைவுகள், உங்க வருத்தங்கள், உங்க பயம் எல்லாமே ஒன்னா சேர்ந்து உங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துது. ஆச்சரியமா இருக்கலாம், ஆனா உண்மை இதுதான். அந்த போராட்டத்துல நீங்க சிவனா மாறிக்கிட்டு இருக்கீங்க. கைலாய மலைய நினைச்சு பாருங்க. ஒரே பனி, அமைதி, தனிமை. அவர் ஏன் அந்த இடத்தை தேர்ந்தெடுத்தாரு? ஏன்னா அந்த நிசப்தத்துல தான் இந்த பிரபஞ்சத்தோட உண்மையான சத்தம் கேட்கும். அந்த ஓம்ங்கிற நாதம் அங்கதான் புரியும். உங்களோட தனிமை தான் உங்க கைலாயம். குளிரலாம், பயமா இருக்கலாம், ஆனா அங்கதான் உலகத்தோட சத்தத்திலிருந்து நீங்க தப்பிக்க முடியும். மத்தவங்க என்ன சொல்வாங்க, நம்மள பத்தி என்ன நினைப்பாங்கங்கிற கவலையே இல்லாம உங்களோட நீங்க பேச முடியும். உலகம் உங்களுக்கு என்ன சொல்லும்? மறந்துடு, மூவ் ஆன் பண்ணு, ஸ்ட்ராங்கா இருன்னு சொல்லும். ஆனா சிவன் என்ன சொல்றாரு தெரியுமா?
அமைதியாயிரு, ஒண்ணுமே பண்ணாத, அப்படியே இருன்னு சொல்றாரு. அந்த அமைதியில உங்களுக்கு பல உண்மைகள் புரியும். சிவன் ஆடுற ஆட்டத்துக்கு பேர் என்ன? தாண்டவம். அது அழிவுக்கான ஆட்டம் மட்டும் இல்ல, அது மாற்றத்துக்கான ஆட்டம். பழசு தேவையில்லாததை அழிச்சு ஒரு புதுசுக்கு வழி பண்றது தான் அந்த ஆட்டம். உங்க மனசுல இப்ப நடக்கிறது கூட ஒரு தாண்டவம் தான். உங்க பழைய நம்பிக்கைகள், உங்க ஆசைகள், உங்க ஏமாற்றங்கள் எல்லாமே அழியுது. அது ஒரு முடிவு மாதிரி தெரியலாம், ஆனா உண்மை அது இல்ல, அது ஒரு ஆரம்பம். அவரோட அலங்காரங்களை கவனிச்சிருக்கீங்களா? தலையில ஒரு பிறை நிலா இருக்கும். நிலானா என்ன? நம்ம மனசுதான். வளரும், தேயும், எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காது. அவர் அந்த மனச ஒரு நகையா போட்டிருக்காரு. அவர் மனசுக்கு அடிமை இல்ல, மனசு அவருக்கு அடிமை. உங்க எண்ண அலைகள் வரும், போகும், அது நீங்க இல்லைன்னு புரிஞ்சுக்குங்க. தலையிலிருந்து கங்கை நதி வரும். கங்கைனா வேகமா போற ஆறு, நம்ம உணர்ச்சிகள் மாதிரி. அது அப்படியே விட்டா எல்லாத்தையும் அழிச்சிடும். ஆனா சிவன் அதை தன்னோட சடைமுடிக்குள்ள அடக்கி தேவையான அளவுக்கு மெதுவா வெளியே விடுறாரு. உங்க கோபம், உங்க சோகம், அதை அடக்கி ஆழ கத்துக்குங்க. கழுத்துல இருக்கிற பாம்பு, பாம்புன்னா பயம், ஆசைகள், மரணம். அதையும் அவர் ஒரு மாலையா போட்டிருக்காரு. பயத்தை அவர் ஜெயிச்சிட்டாருன்னு அர்த்தம். தனியா இருக்கும்போதுதான் இந்த பயம், இந்த ஆசைகள்லாம் நம்மள சுத்தி பாம்பு மாதிரி நிற்கும். எனக்கு யாருமே இல்லையா, எனக்கு இது கிடைக்கவே கிடைக்காதாங்கிற கேள்விகள் விஷம் மாதிரி நம்மள தாக்கும். அப்ப சிவனை நினைச்சுக்கோங்க, பயத்தை ஜெயிச்சு அவரை நினைச்சுக்கோங்க. ஒரு தடவை பார்வதி தேவி விளையாட்ட சிவனோட ரெண்டு கண்ணையும் கைய வச்சு மூடிடுறாங்க. ஒரே நொடியில இந்த பிரபஞ்சமே இருட்டாயிடுது. உலகத்தை காப்பாத்த சிவன் தன்னோட நெத்தியில இருக்கிற மூணாவது கண்ணை திறக்கிறாரு. ஞான கண்ணு. வெளிச்சம் திரும்ப வந்துடுது. உங்க வாழ்க்கையில வெளிச்சம் கொடுத்த எல்லாமே போயிருச்சுன்னு நினைக்கும்போது உங்க மூணாவது கண்ணை திறங்க. உங்களுக்குள்ள பாருங்க. நீங்க தேடுற வெளிச்சம் வெளியே இல்ல, உங்களுக்குள்ளதான் இருக்கு. அந்த தனிமை, அந்த சோகம் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஞான கண்ணை திறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. அதனால தனியா உட்கார்ந்து அழுதுக்கு இருக்கிற அந்த நொடி, நீங்க பலவீனம் இல்ல, நீங்க பலமா ஆயிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க உடைஞ்சு போகல, நீங்க உருவாகிக்கிட்டு இருக்கீங்க. உலகம் உங்களை தனியா விட்டுறலாம், ஆனா சிவன் அவர் யாரு தெரியுமா? பசுபதிநாத். அதாவது யாருமே இல்லாதவங்களுக்கு அவர்தான் தலைவன். கைவிடப்பட்டவர்களின் கடவுள் அவரு. சாம்பல்ல கூட அழகு பார்க்கிறவர் அவரு. நீங்க என்ன சாதிச்சீங்க, எவ்வளோ காசு வச்சிருக்கீங்கன்னு அவருக்கு கவலை இல்ல. உங்க மனசை மட்டும்தான் அவர் பாப்பாரு. அதனால அடுத்த தடவை மனசு ரொம்ப வலிச்சு தனியா இருக்கணும்னு தோணுச்சுன்னா அந்த வலியோட போராடாதீங்க. அந்த சோகத்தை ஏத்துக்குங்க. அமைதியா உட்காருங்க. அந்த நிசப்தத்துல அவரோட பேரை சொல்லுங்க. இல்லனா அவரை நினைச்சுக்கோங்க.
மலையில தியானம் பண்ற அந்த யோகிய, விஷத்தை தொண்டையில தேக்குன அந்த நீலகண்டனை நினைச்சுக்கோங்க. உலகத்தையே ஆட வைக்கிற அந்த நடராஜனை நினைச்சுக்கோங்க. வலியை எடுத்துக்கோங்கன்னு நீங்க கேட்கல, அந்த வலியை தாங்குற சக்தியை கொடுங்கன்னு தான் கேக்குறீங்க. தனியா இருக்கிறத நினைச்சு வருத்தப்படாம உங்களோட நீங்களே இருக்கிறதுல பெருமைப்படுங்க. அப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த சோகம், இந்த தனிமை, இது உங்களுக்கு கிடைச்ச சாபமா இல்ல வரமா? ஒருவேளை நம்ம எப்போ ரொம்ப உடைஞ்சு போயிருக்கோம்னு நினைக்கிறோமோ அப்போதான் நாம உண்மையிலேயே சரியா உருவாகிட்டு இருக்கோமோ? உங்க பதில் என்ன? கமெண்ட் சொல்லுங்க. நன்றி.